கொரடாச்சேரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினர். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் திருவாரூர் வட்டத்திற்குட்பட்ட 6 அரசு பள்ளிகளைச் சேர்ந்த 767 மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் 36,94,320 மதிப்பிலான விலையில்லா மிதிவண்டிகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை. செல்வராஜ், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கினர். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வீட்டுத் தோட்டம் அமைப்பதற்கான விதை பைகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் கலியபெருமாள், கொரடாச்சேரி ஒன்றிய பெருந்தலைவர் உமாபிரியா, பாலச்சந்தர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
மாணவர்களுக்கு தற்போது மிதிவண்டிகள் வழங்கி காட்டூர் பள்ளி மாணவர்கள் மிதிவண்டிகளை பெறுவதற்கு விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார் எப்படி வாங்க சார். சார் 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 மறைக்காதீங்க சார்.
சார் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க அப்படி வாங்க வாங்க.
சார்.
மூலம் பசுமை திட்டம், பசுமை காய்கறி தோட்டம் அமைக்கும் வண்ணம் மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு விதைகள் வழங்க பசுமை தோட்டம் அமைக்கும் வண்ணம் ஐயா அவர்கள் தொடர்ந்து இந்த விதைகள் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். தற்போது மாணவர்களுக்கு தோட்டம் அமைக்கும் வண்ணம் விதைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த விதைப்பந்தைகளை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள்.
பாப்பா புது சைக்கிள் வாங்கி சிரிச்ச மாதிரி இருங்களா, நல்லா சிரிங்க.
யார சொல்ற? யார சொல்ற?
போட்டோங்க, ரெக்கார்டிங் ரெக்கார்டிங். ஓகே.